சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் தவளைகள் சிலிர்க்க வைக்கும் உண்மை என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. பழங்குடியினர் மற்றது வந்து கிராமப்புற மக்கள் மட்டும்தான் தவளைகளை வந்து சாப்பிட்றாங்க என்று நீங்கள் நினைச்சால் அது தவறாம். முதலாம் உலக நாடுகள் மக்களிடையே வந்து இது ஒரு சுவையான உணவாக இருக்கிறதா. பிரெஞ்சு, சீனா, வியட்நாம் சமையலில் வந்து விரும்பப்படும் இறைச்சியாக தவளை வந்து இருக்கிறதா. தவளை இறைச்சியினை வந்து விரும்பி உண்ணும் நாடுகளில் வந்து தவளைகளின் உற்பத்தியும் எண்ணிக்கையும் மிக குறைந்து விட்டதால் மூன்றாம் உலக நாடுகளான லத்தீன் அமெரிக்கா மற்றது தென்கிழக்கு ஆசியாவில் இருந்து இறைச்சிக்காக வந்து தவளைகள் இறக்குமதி செய்யப்படுகிறதா. தற்போது இந்தோனேசியா தவளை கால்களை வந்து அதிகம் ஏற்றுமதி செய்யும் நாடாக இருக்கிறதா. ஒவ்வொரு ஆண்டும் சுமார் பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி இரண்டு மில்லியன் தவளைகளை இந்த நாடு ஏற்றுமதி செய்கிறதாம். தாய்லாந்து, சீனா, மலேசியா, பிரேசில் மற்றும் பல நாடுகளும் வந்து தவளை கால்களை வந்து ஏற்றுமதி செய்கிறதாம். மற்றது தென்கிழக்கு ஆசிய நாடுகளில் தவளை வந்து கால்களை வந்து பிரபலமாக இருக்கிறதாம். ஆனால் பிரான்ஸ், இத்தாலி, அமெரிக்கா போன்ற நாடுகள்ல அவை வந்து அதிக தேவையில வந்து இருக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. தவளைகளில் வந்து இறைச்சி தேவையால் தான் பல தவளை இனங்கள் தற்போது காணாமல் போய்விட்டதாம். மேலும் தவளைகளின் பல இனங்கள் அரிதாகிவிட்டது. இருப்பினும் தவளை இறைச்சி தேவையான முழுமையான ஒரு சில நாடுகள் தவளை பண்ணைகளை வந்து அமைத்திருக்கிறதாம். இருந்தாலும் பெரும்பாலான தவளைகள் காடுகளிடமிருந்து பிடித்து கொண்டு வரப்படுகிறதாம். சில ஆண்டுகளுக்கு முன்பு வரை வந்து இந்தியா தவளை கால்களை வந்து ஏற்றுமதி செய்யும் மிகப்பெரிய நாடாக இருந்தது. ஆனால் இந்தியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டுல இறைச்சிக்கான தவளை வணிகத்தை வந்து தடை செய்ததாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டுல வந்து பாத்தீங்கன்னா வங்கதேசமும் இதை வந்து தடை செய்ததாம். இந்த தவளை இறைச்சி வந்து வணிகம் அனைத்து தவளை இனங்களையும் வந்து பாதிக்காது. இது ஒரு பெரிய இனங்களை மட்டும்தான் குறி வைக்கிறதாம். இந்தியாவில் இலக்கு வைக்கப்பட்ட இனங்களாக பார்த்தீங்கன்னா இந்திய ஒரு குலத்தவளை, இந்திய மிடா தவளையாம், ஜெர்டன்ஸ் மிடா தவளை இது போன்று இருக்கிறதாம். பொதுவாக தவளைகள் ஒரு இயற்கை பூச்சிக்கொல்லியாகவும் அவை ஏராளமான பூச்சிகள் மற்றது வந்து மெல்லூட்டிகள் மற்றது நமது பயிர் உற்பத்தியை சேதப்படுத்தும் உயிர்களை வந்து சாப்பிடுகிறது. மேலும் வந்து தவளை பெரிதாக இருந்தால் அது வந்து அதிக பூச்சிகளை உண்ணும். இது மட்டும் இல்லாமல் தவளைகள் வந்து தண்ணீரை வந்து சுத்தம் செய்ய நமக்கு உதவுகிறதுன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்தியாவின் சுற்றுச்சூழலில் இருந்து தவளைகளை பிடிச்சு ஏற்றுமதி செய்கிற போதும் பூச்சிகளின் எண்ணிக்கை வந்து கணிசமாக பெருகி பயிர் சேதம் அதிகரித்து விட்டது. இந்தியாவில் இந்த பிரச்சனை மிகவும் வந்து கடுமையானதாக வந்து மாறினதால் தான் பயிர் சேதத்தால் ஏற்படும் வருவாய் இழப்பானது தவளைக்கால் வந்து ஏற்றுமதி மூலம்தான் கிடைக்கும் அந்த வருவாயை விட மிக அதிகமாக இருந்ததாம். வங்க தேசத்திலையும் பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த நிலையே ஏற்பட்டதாம். வேளாண்மையை முக்கியமாக கொண்ட பிற நாடுகளும் வந்து இதே தான் வந்து நடக்கிறதாம். தவளை வணிகம் தடை செய்யப்பட்டு பதினஞ்சு ஆண்டுகளுக்கு பிறகுதான் இந்தியாவில் தவளைகளின் எண்ணிக்கை மீண்டும் உயிர் பெற்றுள்ளதாம். உலகில் வந்து தவளை இறைச்சிக்கான விருப்பங்கள் அதிகரிக்கும் நிலையில இந்தியாவில் மட்டுமின்றி பல நாடுகள்லையும் பார்த்தீங்கன்னா தவளைகள் சட்டவிரோதமாக பிடிக்கப்பட்டு வணிகப்படுத்தப்படலாம். தவளைகள் நமது சுற்றுச்சூழல் அமைப்பின் ஒரு முக்கியமான உயிரினமாக இருக்கிறது. அவற்றை வணிக நோக்கத்துடன் வந்து பார்க்க தொடங்கினால் வந்து வேளாண்மை தொழில் பெரும் இழப்பை வந்து சந்திக்க வேண்டியிருக்கும் என்பதை எல்லாரும் வந்து உணரணும்னு தான் சொல்லணும். இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வேலைக்கு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.